வணக்கம் நண்பர்களே, ஏற்கனவே நம்ம 2023 TNPSCல கேட்ட கொஷின்ஸில் டைரக்ட் இன்டைரக்ட் டாப்பிக்கில் 13 கொஷின்ஸ் பார்த்துருக்கோம். இப்போ அதனுடைய தொடர்ச்சியாக 14வது கேள்வியிலேருந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். 14வது கேள்வி பாருங்கள். ஒரு சோப்பு தொழிற்சாலையானது நாளொன்றுக்கு 15 மணி நேரம் வேலை செய்து 6 நாட்களில் 9600 சோப்புகளை தயாரிக்கிறது. நாளொன்றுக்கு கூடுதலாக 3 மணி நேரம் வேலை செய்து 14,400 சோப்புகள் தயாரிக்க அதற்கு எத்தனை நாட்கள் ஆகும்? இங்கே பாருங்கள், ஒரு நாளைக்கு 15 மணி நேரம் 6 நாள். அப்போ 15 × 6 எவ்வளோ சோப்பு தயாரிக்கிறாங்க அப்படின்னா 9600 ஈக்குவல் டு இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா அதே மாதிரி கூடுதலாக 3 மணி நேரம் வேலை செய்து, ஏற்கனவே 15 மணி நேரம், இப்போ எக்ஸ்ட்ரா ஒரு 3 மணி நேரம் அப்படின்னா 15 3 18 இன்ட்டு 14,400 சோப்பு. அப்போ 14,400 அப்படிங்கிறது கீழே வந்துடும். இதை தயாரிக்கிறதுக்கு எத்தனை நாட்கள் ஆகும், டேஸ் என்னன்றது தான் கொஷின். இப்போ இங்கே பாருங்கள், 0 0 0 0 கேன்சல் ஆகிடும். 1 6 6 16 6 96. அடுத்து இங்கே கேன்சல் பண்ணீங்க அப்படின்னா ரெண்டாம் வாய்ப்பாடு 8 2 16, 7 2 14, 2 4, இங்கே 1 8 8 9 8 72, 1 9 9 2 9 18. அப்போ பெருக்கல் இருக்க 2 ஈக்குவல்ட்டுக்கு இந்த பக்கம் வந்துடும். ஈக்குவல்ட்டுக்கு இந்த பக்கம் 15 இருக்குது, 2 இங்கே வந்தால் வகுத்தல். அப்போ 15 ரெண்டால் வகுத்தோம் அப்படின்னா 7.5 இல்லை 7.5, 7.5 நாட்கள், ஆப்ஷன் ஏ. சரிங்களா? இந்த கேன்சல் பண்ணுறது தப்பு இல்லாமல் கரெக்டாக பண்ணிட்டீங்க அப்படின்னாலே முடிஞ்சிச்சு பாருங்கள். அடுத்தது கேள்வி எண் 15. 48 ஆண்கள் ஒரு வேலையை நாளொன்றுக்கு 7 மணி நேரம் வேலை செய்து 24 நாட்களில் முடிப்பர் எனில் 28 ஆண்கள் அதே வேலையை நாளொன்றுக்கு 8 மணி நேரம் வேலை செய்தால் அவ்வேலையை எத்தனை நாட்களில் முடிப்பர்? இப்போ இது பார்த்தீங்க அப்படின்னா ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். இதோடைய ஃபர்ஸ்ட் பார்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா கொஷின் நம்பர் 6 இதை தான் கேட்டிருந்தாங்க, கொஷின் நம்பர் 13 இதை தான் கேட்டிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கொஷின் நம்பர் 15. ஸோ இதே கொஷினே லாஸ்ட் இயரில் 3 வாட்டி ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க பாருங்கள். சரிங்களா? நம்ம 6 13 15ன்றது நாம கொடுத்துருக்கிற நம்பர். சரிங்களா? 3 எக்ஸாமில் சேம் கொஷின், இந்த கொஷினையே திருப்பி நடந்த 22 எக்ஸாமில் 3 எக்ஸாமில் அந்த கொஷின் ரிப்பீட் ஆயிருக்கு. சரிங்களா? ஸோ நீங்கள் அந்த 6வது கேள்வி பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கான ஆன்சர் உங்களுக்கு தெரிஞ்சிடும். அடுத்தா பாருங்கள், 16வது கேள்வி. 30 நபர்கள் ஒரு வயலை 15 நாட்களில் அறுவடை செய்கிறார்கள் எனில் 20 நபர்கள் எத்தனை நாட்களில் அவ்வயலை அறுவடை செய்வார்கள்? 30 பேர் எவ்வளோ நாளில் செய்கிறாங்க? டேஸ் வந்து 15. அப்படி இருந்தால் 20 பேர் எத்தனை நாட்களில் செய்வாங்க? டேஸ் என்னன்றது தான் கொஷின். 0 0 கேன்சல் ஆகிடும். மூப்பாஞ்சு 45, பெருக்கலுக்கு 2 இங்கே வந்தால் வகுத்தல 2. அப்போ 45 ரெண்டால் வகுத்தோம் அப்படின்னா 22.5, ஆப்ஷன் டி. சரிங்களா? கேள்வி எண் 17. 60 பேர் ஒரு மூட்டை பருத்தியை 7 நாட்களில் சுற்ற முடியும். அதே வேலையை 42 பேர் எத்தனை நாட்களில் சுற்ற முடியும்? இப்போ இந்த கேள்வி பார்த்தீங்கன்னா நம்ம போன பார்ட்டில் சொல்லியிருக்கோம் பாருங்கள். கொஷின் நம்பர் 4 சேம் இதே கொஷின் கொடுத்துருக்காங்க. இங்கிலீஷில் கொடுக்கும்போது இந்த ஸ்பின்னிய பேல் ஆஃப் காட்டன் அப்படிங்கிற வேர்டை அப்படியே கொடுத்துருக்காங்க. இங்கே இந்த ஒரு மூட்டை பருத்தி அப்படிங்கிற வார்த்தையை மட்டும் அதில் தமிழில் கொஷினை மாற்றி கொடுத்துருப்பாங்க. அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஆனால் நம்பர்ஸ் எல்லாம் சேம் இதே தான். அதே 60 பேர் 7 நாள், 42 பேர் எத்தனை நாளுன்றது தான் ரிப்பீட்டடாக. ஸோ பாருங்கள், இந்த கொஷின் ரெண்டாவது முறை ரிப்பீட் ஆயிருக்கு. ஆன்சர் ஆப்ஷன் ஏ 10. நாலாவது கொஷின் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கான மெத்தட் தெரியும்.
18வது கேள்வி, 280 நபர்கள் ஒரு விமானத்தில் 2 முறை பயணம் செய்கின்றனர் எனில் அவ்விமானத்தில் 1400 நபர்கள் டேஷ் முறை பயணம் செய்யலாம். இது கொஷின் நம்பர் 3. போன வீடியோவில் ஃபர்ஸ்ட் பார்ட் வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா தேர்ட் கொஷின் சொல்லியிருப்போம். சேம் இதே கொஷின் மறுபடியும் ரிப்பீட் ஆயிருக்கு. ஸோ பாருங்களேன், இதில் நம்ம பார்த்த வரைக்குமே இப்போவே 3 கேள்வி முன்னாடி எக்ஸாம்ஸில் கேட்டால் அதே கொஷின்ஸ் அப்படியே ரிப்பீட் ஆயிருக்கு. சரிங்களா? அடுத்ததாக கேள்வி எண் 19. ஒரு விவசாயியிடம் 144 வாத்துகளுக்கு 28 நாட்களுக்கு தேவையான உணவு உள்ளது. அவர் 32 வாத்துகளை விற்றுவிட்டார் எனில் அவரிடம் உள்ள உணவு மீதமுள்ள எத்தனை நாட்களுக்கு போதுமானது? இப்போ அதாவது பார்த்தீங்கன்னா மொத்தம் 144 வாத்து இருக்குது. ஸோ பர்சன் வந்து 144, 28 நாளைக்கு உண்டான சாப்பாடு இருக்குது. அப்போ டேஸ் 28, 32 வாத்தை வித்துட்டார். அப்போனா 144லேருந்து 32 மைனஸ் பண்ணணும். 32 வித்துட்டாருன்றதால் அப்போ 2 1. இப்போ அவர்கிட்ட இருக்கிறது 112 வாத்து தான். இந்த 112 வாத்துக்கு எவ்வளோ நாளைக்கு அந்த உணவு வரும் டேஸை கேட்டிருக்காங்க. சரியா? கேன்சல் பண்ண முடியுமான்னு பார்க்குறேன். ரெண்டாவது வாய்ப்பாடு 14 2 28. இங்கே பார்த்தீங்கன்னா 5 2 10, மீதி 1, 6 2 12. மறுபடியும் 14ஆம் வாய்ப்பாட்டிலே கேன்சல் பண்ணலாம் பாருங்கள். ஓர் 14 14, 4 14 56. இங்கே நாலாம் வாய்ப்பாடு ஒரு நாள் 4, 3 4 12, மீதி 2, 6 4 24. அப்போ டேஸ் என்ன கிடைக்குது அப்படின்னா 36, ஆப்ஷன் ஏ. சரியா? அடுத்ததாக கேள்வி எண் 20. 80 மீட்டர் நீளமுள்ள ஒரு பாயினை 6 ஆண்கள் 15 நாட்களில் செய்தனர் எனில் 256 மீட்டர் நீளமுள்ள ஒரு பாயினை 16 ஆண்கள் எத்தனை செய்ய எத்தனை நாட்கள் ஆகும்? பாருங்க, 6 ஆண்கள் 15 நாள், பாயோட நீளம் 80 மீட்டர். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம் இல்லையா, அந்த லென்த் எல்லாம் வருதுன்னா கீழே வந்துடணும். இங்கே கேட்டிருக்கிறது 256 மீட்டர் 16 ஆண்கள் எத்தனை நாட்களில் செய்வாங்க, டேஸ் என்னங்கிறது. சரியா? இங்கே பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சாவது பாட்டில் அடிக்கலாம் பாருங்கள். 3 5 15, 16 5 80, ஓர் 16 16, 16 16 256, 16 16 கேன்சல் ஆகிடும். அப்போ இந்த பக்கம் டேஸ் இருக்கும், இந்த பக்கம் 6 × 3, 6 3 பெருக்கணும்னா 6 3 18, ஆப்ஷன் சி. சரிங்களா? ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும் இதில் கேட்குற கொஷின்ஸ் எல்லாம். அடுத்ததாக கேள்வி எண் 21. 180 மீட்டர் நீளமுள்ள ஒரு பாயினை 15 பெண்கள் 12 நாட்களில் செய்தனர் எனில் 512 மீட்டர் நீளமுள்ள ஒரு பாயினை 32 பெண்கள் செய்ய எத்தனை நாட்கள் ஆகும்? போன கொஷின் பார்த்தா அதே மாடல் பாருங்கள். நீளம் கொடுத்துருக்காங்க, கீழே வந்துடும் 180, 15 பெண்கள் 12 நாட்கள் மேலே ஈக்குவல் டு இதே மாதிரி 512 கீழே வந்துடும் 32 பெண்கள் அங்கே கேட்ட மாதிரியே எத்தனை நாட்கள் ஆகும்னு டேஸ் கேட்டிருக்காங்க. சரியா? இங்கே 12ஆம் பட்டில் அடிக்கலாம் பாருங்கள். ஒரு 12 12, ஒரு 12 12, மீதி 6, ஐ 12 60, 15 15 கேன்சல் ஆகிடும். மீதி இந்த இடத்துல கேன்சல் பண்ணுறீங்க அப்படின்னா ரெண்டாம் வாய்ப்பாடு 16 2 32, 2 4 மீதி 1, 5 2 10 மீதி 1, 6 2 12, ஒரு 16 16 16 16 256. அப்போ டேஸ் எவ்வளோ இருக்குது அப்படின்னா மீதி 16. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் ஏ 16 நாட்கள். சரிங்களா? அடுத்ததா கேள்வி எண் 22. ஒரு நாளில் 14 தொழிலாளர்கள் 42 அடுக்குகளை அமைக்கின்றனர் எனில் 23 தொழிலாளர்கள் எத்தனை அடுக்குகளை அமைப்பார்கள்? அப்போ பாருங்கள், மொத்த ஆளுங்க எத்தனை பேர் அப்படின்னா 14 பேர். செய்கிற வேலை 42 பில்டிங்கில் 42 யூனிட்டு. இப்படி இருந்துச்சுன்னா 23 தொழிலாளர்கள் எவ்வளோ ஒர்க்கை முடிப்பாங்க அப்படிங்கிறது தான் கொஷின். இங்கே கேன்சல் பண்ணலாம் பாருங்கள். ஓர் 14 14, மூ 14 42. அப்போ இந்த எக்ஸ் இங்கே வந்துடும், இந்த 3 இங்கே வந்துடும். அப்போ 23 பெருக்கல் 3, 23 3 பெருக்கணும்னா 69. ஆப்ஷன் சி. டக்கு டக்குன்னு முடிஞ்சது பாருங்கள். ஒட்டு மொத்தமாக எல்லாத்துக்கும் ஒரு ஒரு கொஷினுக்குமே நமக்கு ஒரு 15லிருந்து 20 செகண்டுக்குள்ளாடி ரொம்ப ஈஸியாகவே ஆன்சர் சொல்ல முடியும். சரியா? 23வது கேள்வி. சோழன் சீரான வேகத்தில் நடந்து 6 கிலோமீட்டர் தொலைவை 1 மணி நேரத்தில் கடக்கிறார். அதே வேகத்தில் 20 நிமிடங்களில் கடக்கும் தொலைவு. அப்போ பாருங்கள், 6 கிலோமீட்டர் கடக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுது அப்படின்னா 1 மணி நேரம் ஆகுது. இங்கே மணி நேரத்தில் கொடுத்துட்டு இங்கே நிமிஷத்தில் கேட்டிருக்காங்க. சரிங்களா? இதை இன்னொரு விதத்தில் கூட போடலாம். நேர்மறை எதிர்மறையில் தான் போடணும் அப்படின்னு கிடையாது. 1 மணி நேரம் அப்படின்னு நீங்கள் இப்படியே யோசிங்களேன். 1 மணி நேரம்னா 60 நிமிஷம். கரெக்டாக? அவங்க கேட்குறது 20 நிமிஷம். அப்போ 60 3ஆல் வகுத்தோம்னா 20. ஸோ 6 கிலோமீட்டர் 3ஆல் வகுத்தோம் அப்படின்னா 2 கிலோமீட்டர் முடிஞ்சிச்சு. இப்படி சொல்லலாம். இல்லை நேர்மாறல் எதிர்மாறல் மெத்தடில் சொல்லணும் அப்படின்னா 1 மணி நேரம்னா 60 நிமிஷம் இல்லையா? அப்போ டைம் வந்து 60 நிமிஷம். தூரம் பார்த்தீங்கன்னா 6 கிலோமீட்டர். அவங்க கேட்குறது 20 நிமிஷத்துக்கு எத்தனை கிலோமீட்டர் அப்படிங்கிறது தான். அப்போ 6 பைத்தாறு 60, 0 0 கேன்சல் ஆகிடும். எக்ஸ் இங்கே வந்துருச்சுன்னா எக்ஸ் ஈக்குவல் டு 2. அப்போ 2 கிலோமீட்டர். ஸோ மெத்தட் படி போட்டாலும் ஓகே தான். நேர்மாறலாக இருக்கும்போது நீங்கள் அப்படியே டேரெக்டாகவே போட்டுற முடியும், பிரச்சனை இருக்காது. சரிங்களா? 24. 60 வேலையாட்கள் ஒரு பருத்தி நூல் உருண்டையை நூற்க 7 நாட்கள் தேவைப்படுகிறது. 42 ஆட்கள் அதே வேலையை முடிக்க எத்தனை நாட்கள் ஆகும்? ஞாபகம் இருக்குதா? நீங்கள் நம்ம பார்க்கும்போது ஆரம்பிக்கும் போது 17வது கேள்வி பார்த்தோம் பார்த்தீங்களா? அந்த கொஷின் அதுவே தான் நம்ம முன்னாடி எங்கே வந்திருக்குன்னு சொன்னோம்னா 4வது கேள்வியாக வந்திருக்குன்னு சொன்னோம். ஸோ அதே கொஷின் மறுபடியும் ரிப்பீட் ஆயிருக்கு. சரிங்களா? அப்போ மூணாவது முறை ஏற்கனவே ஒரு கேள்வி மூணாவது முறை ரிப்பீட் ஆச்சுன்னு சொன்னோமா? திரும்ப இந்த கேள்வி பார்த்தீங்க அப்படின்னா மூணாவது முறை ரிப்பீட் ஆயிருக்கு பாருங்க. சரிங்களா? ஸோ அந்த ஒரு குறிப்பிட்ட 10 கேள்விகள் அப்படியே ரிப்பீட்டடாக எல்லா வருஷமுமே வந்துட்டு இருக்கு. சரிங்களா? அடுத்தது 25வது கேள்வி. 4 தட்டச்சர்கள் ஒரு வேலையை முடிக்க 12 நாட்கள் எடுத்துக்கொள்கின்றனர். மேலும் 2 தட்டச்சர்கள் கூடுதலாக சேர்ந்தால் அதே வேலையை டேஷ் நாட்களில் செய்து முடிப்பார்கள். பாருங்க, 4 பேருக்கு 12 நாள் ஆகுது. இங்கே நீங்கள் 2 பேர்னு போட்டக்கூடாது. மேலும் 2 தட்டச்சர்கள் கூடுதலாக சேர்றாங்க. ஏற்கனவே 4 பேர், இப்போ 2 பேர் சேர்றாங்க, அப்போ 6 பேர் ஆகுது. எவ்வளோ நாளில் முடிப்பாங்கன்னு கேட்குறாங்க. ஓராறு 6, ஈராறு 12. ஸோ 4 2 8. அப்போ அவங்க முடிக்கிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும் அப்படின்னா 8 நாட்கள் ஆகும். ஆப்ஷன் பி. சரிங்களா? அடுத்ததாக இந்த மாடலில் அவங்க கேட்டிருந்த கடைசி கொஷின் இது 26. 10 விவசாயிகள் 21 நாட்களில் ஒரு நிலத்தை உழுது முடிக்கிறார்கள் எனில் அதே நிலத்தை 14 விவசாயிகள் எத்தனை நாட்கள் முன்னதாக உழுது முடிப்பர்? பாருங்க, 10 பேர் 21 நாளில் உழுது முடிக்கிறாங்க அப்படின்னா 14 பேர் எவ்வளோ நாளில் முடிப்பாங்கன்றதை ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கலாம். ஏழாம் வாய்ப்பாடில் அடிக்கலாம் பாருங்கள். 3 7 21, 2 7 14, 1 2 2, ஐ 2 10, அப்போ ஐ 3 15. ஆனால் ஆன்சரில் 15 இல்லையே சார் அப்படின்னா 15 கொடுத்துருந்தாலும் நம்ம 15 போடக்கூடாது. ஏன்? அவங்க என்ன கேள்வி கேட்டிருக்காங்க பாருங்கள், எத்தனை நாட்கள் முன்னதாக உழுது முடிப்பர். எவ்வளோ நாளில் முடிப்பாங்கன்னு கேட்கல, எவ்வளோ நாள் சீக்கிரம் முடிப்பாங்கன்ட்டு. ஏற்கனவே அவங்க எவ்வளோ நாளில் முடிக்கிறாங்க அப்படின்னா 21 நாளில். இப்போ நம்ம கண்டுபிடிச்சிருக்கிறது 15 நாள். அப்போ எவ்வளோ நாள் சீக்கிரம் முடிக்கிறாங்கன்னா 6 நாள் சீக்கிரமாக முடிக்கிறாங்க. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் ஏ 6. அது கொஞ்சம் கவனமாக பண்ணணும். நீங்கள் டைரெக்டாக ஒரு வேளை 15 ஆப்ஷன் இங்கே 15 இல்லைன்றதால நம்ம என்ன தப்பு பண்ணியிருக்கோம்னா ஒரு வாட்டி யோசிப்பீங்க. அப்படி இல்லாமல் 15 கொடுத்துருந்தா அப்படியே போட்டுறக்கூடாது பாருங்கள், கொஞ்சம் கவனமாக போடணும். சரிங்களாமா? ஸோ இவ்வளோ தான் அவங்க டைரக்ட் இன்டைரக்ட் மாடலில் லாஸ்ட் இயர் 2023 கேட்டிருந்த மொத்தமான கொஷின்ஸ். கூடுமான வரைக்கும் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் கேட்டிருந்த பெரும்பாலான டாபிக்ஸுக்கு நம்ம இந்த மாதிரி சொல்லி முடிச்சிட்டோம். இன்னொரு 2-3 டாபிக் தான் இருக்குது. நான் அதையுமே உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் முடிச்சிடறேன். அந்த மாதிரி இந்த வீடியோஸ் இதுக்கான எல்லா கொஷின் பேப்பர் ஒரிஜினல் கொஷின் பேப்பரையும் அதுக்கான ஆன்சர் கீ லிங்கையுமே டெலிகிராம் குரூப்பில் கொடுத்துருக்கேன் பாருங்கள். டெலிகிராம் குரூப்புக்கான லிங்கையும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன். நீங்கள் அதில் போனீங்கன்னா முன்னாடி நம்ம சொன்ன எல்லா கொஷின் பேப்பருக்கான வீடியோஸையும் கூட நீங்கள் அதில் பார்க்கலாம். ஓகேவா? Thank you.